කෝපායි පාරේ තියෙනවනේ. කෙලින්ම එනකොටම පළ.
இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையிலே யாழ்ப்பாணத்தில் சிசு ஒன்று சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அந்த சிசு கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கள்ளக்காதல் காரணமாகவே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. என்ன நடந்தது விரிவாக இந்த தொகுப்பிலே பார்க்கலாம். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கைதடி மூத்தியாவத்தை கந்தசுவாமி கோயிலுக்கு அருகில் இருக்கின்ற தோட்ட கிணற்றிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருந்தது. தொப்புள் கொடி அகற்றாத பிறந்த சிசுவின் சடலமே இவ்வாறு கிணற்றுக்குள்ளிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்திகள் இன்று மதியம் அளவிலே வெளியாகியிருந்தது. இன்றைய தினம் காலை வேளை குறித்த பகுதிக்கு வேலை செய்வதற்காக, அதாவது அந்த தோட்டத்தில் வேலை செய்வதற்காக தொழிலாளர்கள் அங்கு சென்றிருக்கின்றார்கள். அப்போது கிணற்றில் நீர் எடுப்பதற்கு முயற்சித்த வேளை கிணற்றுக்குள்ளே சிசுவின் சடலம் இருப்பதை அவதானித்திருக்கின்றார்கள். அது தொடர்ச்சியாக அந்த பகுதி கிராம சேவகருக்கு இது தொடர்பாக அவர்கள் தகவலை வழங்கியிருக்கின்றார்கள். கிராம சேவகர் போலீசாருக்கு இது தொடர்பாக தகவலை தெரிவித்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக சாவகச்சேரி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்திருந்தார்கள். இந்த நிலையில் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்ற நீதிபதி அவர்களும் அங்கு சென்று சடலத்தை பார்வையிட்டதோடு பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவு பிறப்பித்திருந்தார். எனவே இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. சிசு தொப்புள் கொடி அகற்றாத வகையிலே கிணற்றுக்குள்ளிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தை யாருமே ஏற்கவில்லை. அந்த சம்பவம் அல்லது அந்த செய்தி மிகவும் மனவேதனையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தான் போலீசாரின் விசாரணைகள் தொடர்பாக இன்று மதியம் அல்லது இன்று மாலை அளவில் செய்தி வெளியாகவில்லை. அதற்கு பின்னராகத்தான் அது தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் தான் சிசு சடலமாக மீட்கப்பட்ட தோட்ட கிணற்றுக்கு அருகில் இருக்கின்ற வீடொன்றுக்கு போலீசார் சென்றிருக்கின்றார்கள். அதாவது இந்த குழந்தையை பிரசவித்திருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அந்த வீட்டுக்கு அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அப்போது வீட்டில் அந்த சிசுவை பிரசவித்த பெண் இருக்கவில்லை. ஆனால் அந்த பெண்ணின் இரண்டு குழந்தைகளும் பெண்ணின் சகோதரியும் பெண்ணின் தாயாரும் அந்த வீட்டில் இருப்பதாக கூறப்பட்டது. அது தொடர்ச்சியாக அந்த வீட்டிலே கிடங்கொன்று வெட்டப்பட்டிருப்பதையும் போலீசார் அவதானித்திருக்கின்றார்கள். அது தொடர்ச்சியாக அந்த பெண் எங்கே என்கின்ற கேள்வியை அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அப்போது வீட்டில் இருப்பவர்கள் தெரியாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் அந்த சிசுவை பிரசவித்த பெண் பேருந்திலே ஏறுவதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. வவுனியா செல்லுகின்ற பேருந்தில் அந்த பெண் ஏறினார் என்கின்ற செய்தி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து அந்த பெண் ஏறியதாக கூறப்படுகின்ற வவுனியா நோக்கி சென்ற பேருந்தை போலீசார் இடைவெளியிலே மறித்திருந்தார்கள். மறித்து அந்த பெண்ணை இனங்கண்டு பேருந்தில் இறக்கி போலீசார் கைது செய்திருந்தார்கள். அது தொடர்ச்சியாக அந்த பெண்ணின் சகோதரி மற்றும் தாயாரையும் கைது செய்ததாக கூறப்படுகின்றது.
இந்நிலையில் தான் தாயார் சம்பவம் நடக்கின்ற போது, அதாவது கடந்த திங்கட்கிழமைதான் அந்த பெண் குழந்தையை பிரசவித்திருக்கின்றார். அப்போது அங்கே தாயார் இருக்கவில்லை. இந்த சம்பவம் இடம்பெறுகின்ற போது, அதாவது அந்த குழந்தையை பிரசவித்து கிணற்றுக்குள் அந்த சிசுவை போடுகின்ற போது தாயார் வீட்டில் இருக்கவில்லை என்று போலீசாருக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து தாயாரை அவர்கள் விட்டுவிட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக அதாவது அந்த சிசுவை பெற்றெடுத்த பெண் நாற்பத்தி ரெண்டு வயது, அந்த பெண் தான் பேருந்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த பெண்ணின் சகோதரி அவருக்கு முப்பத்தி மூன்று வயது. அந்த சிசுவை கொலை செய்வதற்கு தாய்க்கு, அதாவது நாற்பத்தி ரெண்டு வயதுடைய பெண்ணுக்கு உடந்தையாக இருந்தார் என்கின்ற அடிப்படையிலே அந்த முப்பத்தி மூன்று வயதுடைய அந்த பெண்ணின் சகோதரியையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அந்த இரண்டு பேரையும் போலீசார் தற்பொழுது கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. சில ஊடகங்களில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஆனால் தாயாரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்ல போலீசார் முயற்சித்த நிலையில் தாயார் சம்பவம் நடக்கின்ற போது இல்லை என்கின்ற அடிப்படையில் அவரை இடையிலே விட்டுவிட்டார்கள் என்று கூறப்படுகிறது. இரண்டு பேர் தான் தற்பொழுது கைது செய்யப்பட்டு போலீசாரினால் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் கடந்து அந்த சிசுவை ஏன் இவர்கள் இவ்வாறு கிணற்றுக்குள் போட்டார்கள் என்கின்ற விசாரணையில் குறித்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண் திருமணமாகி அந்த பெண்ணுக்கு இரண்டு குழந்தைகள் இருப்பதாகவும், குறித்த பெண் நான்கு வருடங்களுக்கு முன்னரே கணவரை பிரிந்து வாழ்வதாகவும், அந்த பெண்ணுக்கு கள்ளக்காதலன் இருந்ததாகவும், அந்த கள்ளக்காதலனுக்கும் பெண்ணுக்கும் ஏற்பட்ட உறவின் எதிரொலியாகவே குறித்த பெண் கர்ப்பமாக இருந்ததாகவும், அதன் தொடர்ச்சியாகவே இவ்வாறு குழந்தையை பிரசவித்து கிணற்றுக்குள் போட்டதாகவும் முதற்கட்ட தகவலின் அடிப்படையிலே தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதை தவிர அந்த பெண் கிளிநொச்சியைச் சேர்ந்தவர் என்றும், தாய்தான் கைதடியில் வசித்து வருகின்றார் என்றும், இவ்வாறு கிளிநொச்சியைச் சேர்ந்த அந்த பெண் யாழ்ப்பாணத்தில் வந்து, அதாவது கைதடியில் வந்து வசித்த நிலையில் தான் குழந்தையை பிரசவித்து விட்டு கிணற்றுக்குள் போட்டுவிட்டு தொடர்ந்து கிளிநொச்சிக்கு செல்லும் நோக்கில் தான் வவுனியா நோக்கி பயணித்த அந்த பேருந்தில் ஏறியதாகவும் விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே கள்ளக்காதல் காரணமாக கர்ப்பமான அந்த பெண் சிசுவை பிரசவித்து கிணற்றுக்குள் போட்டிருக்கின்றார் என்று தற்பொழுதைய விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. கைது செய்யப்பட்ட சகோதரிகளான இரண்டு பெண்களையும் நாளைய தினம், அதாவது புதன்கிழமை, நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் தற்பொழுது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்று மதியம் அளவிலே ஒரு சிசு கிணற்றுக்குள் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது தொப்புள் கொடி கூட அகற்றப்படாமல் அந்த சிசுவின் சடலம் மீட்கப்பட்டது. ஒரு பச்சிளம் குழந்தை என்ன பாவம் செய்தது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. பலர் இன்று குழந்தை இல்லாமல் தவித்து வருகின்றார்கள். அவ்வாறான பல தாயை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அவ்வாறான பல பெற்றோர்களை பார்த்திருப்பீர்கள். தாய் தந்தை என இருவருமே ஒரு குழந்தைக்காக படுகின்ற பாடு அனைவருக்குமே தெரியும். பல வைத்தியசாலைகளுக்கு ஏறி இறங்குகின்றார்கள். அதை தவிர இந்தியா போன்ற வெளிநாடுகளுக்கு சிகிச்சைகளுக்காக செல்கின்றார்கள். சொத்தையெல்லாம் விற்று பல லட்சம் ரூபாய் செலவழித்து அந்த குழந்தை வரத்துக்காக படாத பாடுபடுகின்றார்கள். ஆலயங்களுக்கு தேவாலயங்களுக்கு சென்று வருகின்றார்கள். உள்ளூர் வைத்தியசாலையில் பல இடங்களுக்கு சென்று வருகின்றார்கள். பல துன்பங்களை தாங்கி பல ஊசிகளை போட்டு ஒரு குழந்தையை சிலர் பெற்றெடுக்கின்றார்கள். இவ்வாறு பல பேரின் தவமாக இருக்கின்றது ஒரு குழந்தை. ஆனால் இன்று பிறந்த ஒரு குழந்தையை கிணற்றுக்குள் போட்டுவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதற்கு எப்படி இவர்களுக்கு மனம் வந்தது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அதை தவிர உங்களது ஒழுக்கமற்ற நடவடிக்கை, நீங்கள் கள்ளக்காதல் தொடர்பை பேணி அதனூடாக ஒரு சிசுவை பெற்றெடுத்து அந்த சிசுவை கிணற்றுக்குள்ளே போட்டிருக்கின்றீர்கள். அந்த சிசு என்ன பாவம் செய்தது? பிறந்த உடனே அந்த சிசு மரணித்திருக்கின்றது, கொலை செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதற்கு சரியான உச்சபட்ச தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆகவே கள்ளக்காதலால் குழந்தையை பெற்றுவிட்டு கொலை செய்த இந்த விடயம் என்பதை அவ்வளவு இலகுவாக கடந்து செல்ல முடியாது. எனவே அவர்களுக்கு சரியான தண்டனையை வழங்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அது தொடர்பாக பலரும் தற்பொழுது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இன்னொரு பக்கம் இந்த சமுதாயம், இந்த சமூகம், அதாவது தமிழ் சமூகம், முக்கியமாக கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வடமாகாணம் என்று சொல்லலாம், அந்த அளவிற்கு கலாச்சாரமான ஒரு சமுதாயமாக இருந்தது, ஒரு ஒழுக்க நெறியுடைய ஒரு சமுதாயமாக இருந்தது. ஆனால் இன்றைய நிலைமை என்பது அப்படி அல்ல. கள்ளக்காதல் தொடர்புகள், சிறுமிகள் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்படுகின்றன, இவ்வாறு பல விடயங்கள், விரும்பத்தகாத விடயங்கள், கலாச்சார சீரழிவான விடயங்கள் இந்த சமூகத்திலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதனை கட்டுப்படுத்துவதற்கோ இதனை சீர் செய்வதற்கோ யாருமே முன்வருவதில்லை. அதன் எதிரொலியாக இந்த சமூகங்கள் சீர்கட்டிருக்கின்றன. அதனால் இப்படியான பல சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. எனவே இப்படியான சம்பவங்களை சமூகத்தில் இடம்பெறாத வகையில் பார்த்துக் கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இவ்வாறு நடப்பதை போய் தடுக்கவா முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் சட்டத்தினூடாக உச்சபட்ச தண்டனைகள் வழங்கப்படுகின்ற போது இந்த விடயங்களை எல்லாம் தவிர்த்துக் கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கும். அதனை தாண்டி இந்த சமுதாயம் சீராக இருக்கின்ற போது இந்த விடயங்களை எல்லாம் தவிர்த்துக் கொள்ள முடியும் என்பதுதான் பலருடைய கருத்துக்களாக இருக்கின்றது. எனவே ஒரு காலத்தில் கிளிநொச்சி போன்ற இடங்கள் எல்லாம் எப்படி இருந்தது என்று அனைவருமே அறிவீர்கள். அவ்வளவு ஒழுக்கமான பெண்கள் அல்லது ஒழுக்கமான வாழ்வியலில் இந்த மாவட்டங்கள், இந்த மாகாணம், தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம் எல்லாமே இருந்தது. இன்று அனைத்துமே தலைகீழாக போயிருக்கின்றது. இவ்வாறான நிலைமைகளை இங்கு வைத்துக் கொண்டு, அதாவது தனிப்பட்ட ரீதியில் இந்த பிரச்சனையை மட்டும் நான் சொல்லவில்லை, கடந்த சில மாதங்களாக வருகின்ற செய்திகள் அல்லது ஒரு ஐந்து வருடங்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறேன் சொன்னால் அவ்வளவு செய்திகள் இது தொடர்பாக வந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறு சமூகத்தை சீரழித்து விட்டு எதிர்காலத்தில் ஏதாவது தீர்வை பற்றி நாங்கள் என்னத்தை சாதிக்கப் போகின்றோம் என்கின்ற கேள்வியும் இதனூடாக எழுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.